சார் வாழ்த்துக்கள். முதல்ல படம் பண்ணுவீங்க, ஹீரோ பண்ணுவீங்க.
நன்றிண்ணே.
சார், விஜய் டிவிலேருந்து வந்தவங்க நிறைய பேர் வந்து ஹீரோன்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் சிவகார்த்திகேயன் மாதிரி ஒன்று ரெண்டு பேர் தான் ஜெயிச்சு பெரிய ஆளானாங்க. உங்களுக்கு ஆசை வந்து சிவகார்த்திகேயன் மாதிரி ஆகணுமா, என்ன ஆகணும்? இன்னொன்று, சமீப காலமாக எந்த மீடியா திறந்தாலும் Bala உதவினார், Bala உதவினார், Bala ன்னு அவ்வளவு செய்திகள் வருது. இந்த குணம் எப்படி வந்தது, அதை வந்து எப்படி செயல்படுத்துறீங்க, கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க.
அண்ணா கண்டிப்பாண்ணே. முதல்ல இந்த சிவகார்த்திகேயன்லாம் மிகப்பெரிய ஆள்ண்ணே. அவங்களாம் எங்கேயோ உயரத்தில் இருக்காங்க. நான் இப்போ தான் முதல் காலடி வைக்கிறேன். ஸோ அவங்கள மாதிரிலாம் வர அவர் முதல்ல அப்படி தான் சொன்னாரா? அப்போ நானும் இப்போ அப்படியே சொல்கிறேன். அப்படி சொன்னால் நானும் அப்படி ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்கிறீங்க. அவங்கெல்லாம் மிகப்பெரிய உயரத்தில் இருக்காங்க. ஸோ நம்ம இப்போ தான் முத முதல்ல கால் எடுத்து வைக்கிறேன். ஸோ அவங்க கூடலாம் நம்ம நிற்கலாம் முடியாது. அவங்களாம் எவ்வளோ பெரிய உயரத்தில் இருக்காங்க. முதல் ஸ்டெப் வைக்கிறேன். அது நீங்கள் எல்லாரும் தான் முடிவு பண்ணி கரெக்டாக எங்கே போய் இந்த படத்தை சேர்க்கணுமோ சேர்க்கணுன்னு. அப்புறம் அந்த Bala அந்த உதவி குணம்லாம் ஒன்றுமே கிடையாதுன்னா, நான் இங்கே நிற்கிறேன்னா இப்போ நீங்கள் ஒரு என்னை பற்றி பாசிட்டிவாக எழுதுனீங்கன்னா அதை பார்த்துட்டு தான் நிகழ்ச்சிகள் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். அப்போது என்னை தவிர இங்கே இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் போட்ட பிச்சைனால தான் நான் இங்கே நிற்கிறேன். அவ்வளோதான். மற்றபடி இதுக்கான பதில் எதுவுமே கிடையாது. மக்கள் எனக்கு பண்ணுறத விட நான் ஒன்றுமே மக்களுக்கு பண்ணலண்ணே.
பணம் எப்படி வருது? யாரும் பணம் வாங்கி கொடுக்கறது இல்லை. நீங்கள் மட்டும் எல்லா பணத்தையும் கொடுத்துறீங்களா எப்படி?
அண்ணா மைக். அண்ணா
எல்லா பணத்தையும் நீங்களே கொடுத்துறீங்களா, தானம் பண்ணுறீங்களா, எப்படின்னு கேட்குறேன்.
அண்ணா இல்லைண்ணே, இப்போது நான் சம்பாதிக்கிறேன் வரேன்னா, நான் இந்த படம் எடுக்கிறேன்னா கூட மக்கள் தான் டிக்கெட் காசு கொடுத்து தேட்டரில் பார்க்குறாங்க. மக்கள் காசு தான் எனக்கு வருது. அவங்க இந்த பையனை நம்பி ஒரு யூடியூப்ல ஒரு வீடியோ வந்துன்னா அதை பார்க்குறாங்க. இல்லை வந்து ஒரு ஷோ வரோம், வெளியே ஒரு ஓப்பனிங் போகிறோம்னா மக்கள் கொடுக்குற காசு தான். அவங்க கொடுக்குற காசை அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறதுல ஒன்றுமே கிடையாதுண்ணே. ஏன்னா நான் இங்கே நிற்கிறேன்னா மக்கள் தான், யார் நம்மளுக்கு நிற்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம நிற்கணும். அவ்வளோதான் விஷயம். மக்கள் போட்ட பிச்சைனால தான் நான் இங்கே நிற்கிறேன். மக்களுக்கு நான் செய்கிறதுலாம் ஒரு மேட்டரே கிடையாது. அவங்க பண்ண எனக்கு பண்ணதை விட அவ்வளோதான்.
Bala, எலெக்ஷன் டைம்ல வந்து திமுகவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு விஷயம் நீங்க பண்ணீங்க. அவங்களே ஹெல்ப் பண்ணதுக்கு முன்னாடி நீங்க போய் ஹெல்ப் பண்ணீங்க. உங்களை அந்த இடத்துல இருந்து பெரிய விமர்சனம் வச்சாங்க. அதை எப்படி நீங்க யோசிச்சீங்க?
ஆனால் யாருக்கும் எகென்ஸ்டாக பண்ணலண்ணே.
இல்ல, அதுக்கு முன்னாடி நீங்க ஹெல்ப் பண்ணீங்க. ஆனா வந்து உங்களுக்கு பெருசா விமர்சனம் பண்ணாங்க. ஏன் Bala வே பண்ணிட்டாரு, Bala வே பண்ணிட்டாரு, மத்த யாருமே வந்து பண்ணலன்னு சொல்லிட்டு விமர்சனம் வச்சாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு?
கரெக்ட். நீங்கள் சொல்கிறது என்ன, யாருக்கு எகென்ஸ்டாக பண்ணேன்? வறுமைக்கு எகென்ஸ்டாக தான் நான் பண்ணேன். வறுமை இருக்கக்கூடாதுங்கிற எகென்ஸ்டாக நான் பண்ணேன். மற்றபடி எதுவுமே பண்ணல. நான் இப்போ இல்லைண்ணே, அமுதனுக்கே தெரியும். நான் ஆரம்பத்துலேருந்து 2500 3000 சம்பளம் வாங்குறதுலேருந்து அதில் ஒரு 1500 2000 நான் செலவு பண்ணுவேன். அண்ணனுக்கே தெரியும். ஆரம்பத்துலேருந்து அப்படி தான். அப்படி எகென்ஸ்டாக என்ன கருத்து அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம பொறுத்து ஒரே கருத்து, நம்ம சம்பாதிக்கிறத மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளோதானே. மற்றபடி ஒன்றுமே இல்லைண்ணே.
Bala சார், இந்த படம் வந்து ரஜினி சாருக்காக எழுதுனது மாதிரி ஒரு டைரக்டர் பேட்டி கொடுத்துருக்காரு.
ஆமாண்ணே.
அது கொஞ்சம் விரிவாக சொல்லுங்க. என்ன கேரக்டர், ரஜினி சார்ட்ட சொன்னீங்களா, என்ன மாதிரி இது?
ஆண்ணே, அது டேரக்டரே பேசுவார். வாங்க டேரக்டர் சார்.
சார் ஆமாம் சார். என்னென்னா எல்லா ரைட்டர் கம் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே பெரிய ஸ்டார்ஸ் கூட படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். எனக்குமே அந்த ஆசை இருக்குது. ஸோ எல்லாருக்குமே விஜய் சார் கூப்பிட்டா என்ன கதை சொல்லலாம், அஜித் சார் கூப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நம்மளோட லைப்ரரியில் சில கதைகள் ஒன்லைன்ஸ் எழுதி வைப்போம். இப்போ ரஜினி சாருக்கு பண்ணால் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது அவர் முன்னாடி பண்ண 6லிருந்து 60 வரை, எங்கேயோ கேட்ட குரல், இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு சமீபமாக லாங் டைம் அவரை மாஸ் ஹீரோவை மட்டும் நம்ம பார்த்துட்ருக்கோம். அவருக்கு அந்த மாதிரி ஒரு படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காந்தி பாலசக்தி சார் பண்ணியிருக்க அந்த கேரக்டர் இருக்கு, அந்த காந்திங்கிற கேரக்டரை அவருக்காக சொல்லலாம், லைனாக சொல்லலாம் அப்படின்னு எழுதினது தான் சார். பட் அதுக்கு ஒரு பெரிய டைம் தேவைப்படுது. ஒரு நம்ம அந்த லைட் நம்ம மேலே விழுந்து அவங்க கண்ணில் நம்ம பட்டு அவங்க நம்மளை கூப்பிடணும்னா அதுக்கு ஒரு பெரிய வெற்றி ஒன்று தேவைப்படுது. அதுக்கு ஒரு கண்டிப்பாக பண்ணிடுவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்கு முன்னாடி சரி இந்த கதையை நாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது தான் சார்.